மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம்.
இது இயேசு கிறிஸ்துவை பற்றியதான தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்ட பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியினால் கிறிஸ்துவை பற்றியதான தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்களிலே வாழ்ந்த தேவனுடைய ஜனங்கள் அவர்கள் தங்களுக்கு ஒரு மேசியா வேண்டும் என்று வாஞ்சித்து கொண்டே இருந்தார்கள். மெசியாவை எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஒரு இரட்சகர் வேணும், மீட்பர் வேணும், மெசியா வேணும் என்று தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர் வந்தபோது அவர்களால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் தேவனுடைய ஜனங்கள், யூத சாஸ்திரிகள், பெரியார்கள், சட்ட வல்லுநர்கள், இவர்கள் எல்லாம் வேதத்தை நன்கு அறிந்தவர்கள். அவர்கள் காலங்களை எல்லாம் நன்றாக கணிக்க அறிந்திருந்தார்கள். அவர்களுக்கு இந்த தீர்க்கதரிசி சொன்ன இந்த காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்தபோது அவரை அசட்டை பண்ணினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவருமாய் இயேசு கிறிஸ்து எங்களுடைய பாவங்களை, தங்களுடைய பாவ மனுஷர்களுடைய பாவத்தை சுமந்து தீர்க்க வந்தவர் என்பதை அவர்கள் அதை உணராது அவரை அசட்டை பண்ணி அவரை புறக்கணித்து அவர் துக்கம் நிறைந்தவராய் எங்களுக்காக அந்த இயேசு கிறிஸ்து பாடுகளை அனுபவித்து சென்றார். அவர் மரண பரியந்தமும் இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் அவர் கவனமாயிருந்தார். ஆனாலும் அந்த ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். அதே போல நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே மீகா புத்தகத்தில், நாங்கள் தீர்க்கதரிசிகள் புத்தகத்தில் பார்க்கும்போது மீகா 5:2 நாங்கள் கவனிப்போமாயிருந்தால்,
எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
இதிலேயும் நாங்கள் கவனிப்போமாயிருந்தால், இதிலேயும் மீகா தீர்க்கதரிசி வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றியதான தீர்க்க தரிசனம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலை ஆளப்போகிறவராய் இருந்தும் கூட, இஸ்ரவேலை ஆளப்போகிற ராஜா எங்கே இருந்து வருவாருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அதுல இவர் வந்து இந்த இயேசு கிறிஸ்து வந்து இஸ்ரவேலை ஆள போகிற ராஜாவா இருந்தாலும் கூட அவர் வந்து அரண்மனையிலே அவர் பிறவாததுதான் அவர் பெரிதான ஒரு அசட்டை பண்ணுகிறதற்கும் அவர்கள் புறக்கணிக்கிறதுக்கும் ஒரு பெரிதான காரியமாக இருந்தது. அவர் தாவீது ராஜாவினுடைய ஒரு ராஜாவினுடைய கோத்திரத்திலே வர வேண்டும் என்பது தீர்க்கதரிசிகளின் காரியமாக இருந்தது. அவர்கள் உரைத்த வாக்குப்படி ஒரு அரச குடும்பத்திலே அவர் பிறப்பார் என்பது, ராஜா வம்சத்திலே அவர் வருவார் என்பது அது சரியாக இருந்தது. ஆனாலும் அவர்கள் எதிர்பார்த்த ராஜாவாக அவர் அரண்மனையிலே பிறக்காதபடியால அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த தீர்க்க தரிசனங்களை எல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தேவனை மட்டும் அவர்கள் புறக்கணித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை மட்டும் புறக்கணித்தார்கள். ஏனென்றால் அவர் அரண்மனையில பிறக்காதபடியா. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமா இருந்தால் லூக்கா 2வது 5வது வசனத்தை நாங்கள் கவனிப்போமா இருந்தால்,
கலிலேயா நாட்டிலுள்ள நசரேத்தூரிலிருந்து யூதேயா நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான்.
இதுல லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டபடி இதுல வந்து யூதேயா நாட்டில் உள்ள பெத்லெகேம் அதுல தான் இயேசு பிறக்க வேண்டி இருந்தது. அதனால அது தாவீதின் ஊர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தாவீதின் ஊரிலே அவர் பிறந்திருக்கிறார். ஆனாலும் அவர்கள் எதிர்பார்த்தபடி அரண்மனையில பிறக்காதபடியால அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது நாங்கள் அறிந்திருக்க வேண்டியது ஒன்று. ஆனாலும் நாங்கள் அந்த இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் அவர் எவ்வளவோ நன்மைகள் செய்தார். ஆனாலும் அதை கூட அந்த ஜனங்கள் நினைக்கவில்லை. அந்த தேவன் எங்களுக்காக வந்தார், எங்களுக்காக இவ்வளவு பாடுகளை பட்டார் என்பதை கூட அவர்கள் அவர் பிறப்பதற்கு முன்பதாகவும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறந்த போதும் அவருக்கு சத்திரத்துல கூட அவர்களுக்கு இடம் கிடைக்காமல் போனதென்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். வேதத்தின் மூலமாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதே போல அவர் பிறந்து வாழ்ந்த நாட்களிலும் அசட்டை பண்ணப்பட்டவராய் மரித்த பிற்பாடு கூட, அவர் பரலோகத்துக்கு போனதன் பிற்பாடு கூட, இப்பவும் கூட அவருடைய ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் மேசியாவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்தான் எங்களுக்கு வந்து போன மெசியா இவர்தான் என்பதை அவர்களால் இப்போது கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இயேசு கிறிஸ்துவை. ஆனால் நாங்கள் எங்கேயோ பிறந்து நாங்கள் அறியாதிருந்தும் அந்த தேவனை விசுவசித்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்தபடினால் அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென்.
நாங்கள் யோவான் 1வது அதிகாரம் 10வது 11வது வசனங்களை நாங்கள் கவனிப்போமா இருந்தால்,
அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆமென்.
உலகையும் அதிலுள்ள யாவையும் படைத்த அந்த அண்ட சராசரங்களை படைத்த அந்த தேவன் எம்மத்தியிலே வந்தபோது நாங்கள் அவரை அறியவில்லை. அவர் அந்த தேவன் உலகம் முழுவதையும் உண்டாக்கின அந்த தேவனே மனிதர் மத்தியில் மனிதனாக வந்தபோது அவரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகமும் அவரை அறியவில்லை, அறியவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனா அறிந்தவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள். ஆனா ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் அவர் அப்படி இருந்தும் அவர் தன்னுடைய சொந்த இனத்தாராவது ஏற்றுக்கொள்வார்கள். அந்த சொந்த இனம் கூட அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த அந்த இனத்தவர்கள், அந்த ஊரவர்கள், அவர்கள் கூட அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளாது இருக்கிறார்கள் அநேகர். எனவே நாங்கள் சொந்தத்திலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா நாங்கள் யோசிச்சு பார்த்தோமா இருந்தால் எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்களை அவர்கள் கண்களுக்கு முன்பாக மரித்தவர்களை கூட அந்த இயேசு கிறிஸ்து எழுப்பினார். அதை பார்த்து கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதே விட்டது. என்ன காரியம் என்பது எங்களுக்கு தெரியல. ஆனாலும் இன்றும் கூட இதே சூழ்நிலையில் இப்போது நாங்களும் கூட அநேக இடங்கள்ல தேவனை அறிந்து ரட்சிக்கப்பட்ட அநேகருடைய கவலை வந்து எங்களுடைய உறவுகள் எங்களை கைவிட்டு விட்டார்கள். நாங்க சர்ச்சுக்கு போறதால எங்களோட கதைக்கிற இல்லை, நாங்க ஆண்டவரை அறிஞ்சு ஞானஸ்நானம் பெற்றதால எங்களை புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு அநேகருக்கு கவலை இருக்குது. அநேகர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனாலும் இப்ப யூரோப்பில் இப்ப சொல்லுகிறதான காரியம், நாங்கள் இங்கே வந்து எங்களுடைய மக்கள் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு குடும்பம் என்றால் அந்த குடும்பம் மட்டும்தான். பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் வேற வேற நாட்டுக்காரர், வேற இனத்தவர்கள், வேற மொழி பேசுகிறவர்கள். ஆனாலும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை. தனியே தனியே இந்த யூரோப்பில் இருப்பார்கள். ஆனாலும் இந்த ஐக்கியங்கள் சபைகளில் சேர்ந்து கொள்வார்கள். மற்றும்படி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தனி வீட்டில் தனியே இருப்பாங்க. அப்ப இவங்க ஆறுதலுக்காக Sri Lanka வுக்கு தங்கள் சொந்தங்கள் உறவுகளை போய் சந்திப்பாங்க. சந்தித்துட்டு வருகிறவர்கள் அநேகர் சொன்ன காரியத்தை நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இங்கே தனிமையிலிருந்து எங்களுடைய உறவுகளை பார்க்கண்டு ஆவலோடு அங்கே போகிறோம். ஆனாலும் அங்கு உள்ளவர்கள் எங்களுடைய பொருள், எங்களுடைய பணம், எங்களுடைய சொத்து, எங்களுடைய அந்தஸ்து அதுகளை தான் எதிர்பார்க்கிறார்கள். எங்களுடைய சொத்துக்களை எதிர்பார்த்து தான் எங்களை நேசிக்கிறார்கள். எங்களுடைய சொத்துக்களை, பணங்களை, எங்களுடைய அந்தஸ்துகளை தான் பார்க்கிறார்களே தவிர எங்களோடு உண்மையான அன்பில்லை என்று சொல்லி அநேகர் சொல்லுவதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் இதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவும் இப்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ள அவர் ஒரு அரண்மனையில பிறக்கலைன்னு அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய அந்தஸ்தை பார்த்து அவரை ஏற்றுக்கொள்ளாமலே போனார்கள். ஆனாலும் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் அந்த தேவனுடைய விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாய் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் தாயிலும் மேலாக எங்களை அன்பு செய்கிற எங்களுடைய தேவன் எங்களுக்கு இருக்கும்போது உண்மையாகவே எங்களை நேசிக்கிற ஜனங்களை, உண்மையான உறவுகளை தேவன் எங்களுக்கு தருவார். எனவே நாங்கள் இந்த சொத்துக்காக, பொருளுக்காக, அந்தஸ்துக்காக எங்களை அந்த அப்படிப்பட்ட ஜனங்களை நாங்கள் அவர்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் தேவன் உண்மையான எங்களை தாயை போல தந்தையை போல எங்களை நேசித்து எங்களை தூக்கி சுமக்கிற எங்கள் தேவன் எங்களுக்கு இருக்கும்போது அவர் எங்களுக்கு உண்மையான ஜனங்களை, உண்மையாக எங்களை நேசிக்கிற ஜனங்களை, உண்மையாக எங்களை ஆதரிக்கிற ஜனங்களை அவர் எங்களுக்கு தருவார் என்பதை நாங்கள் உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். தேவனை நாங்கள் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்காது போனார்கள். ஆனாலும் நாங்கள் எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே இருக்கையில், ஆனாலும் இந்த சத்தியத்தை அறிய தேவன் எங்களுக்கு கிருபை செய்தார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க இதயம் கலங்கொண்டவர்களாய் எங்களுக்கு ஒரு மனுஷரும் இல்லையே அப்படி என்று நாங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏனென்றா கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை சொல்லுங்க, உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக, பயப்படாம இருங்க, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கன்னு இயேசு கிறிஸ்து சொன்னது போல நாங்கள் தேவனுடைய வார்த்தையிலே நாங்கள் விசுவாசமாயிருந்து நாங்கள் நன்மையானவைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் யோவான் 11வது அதிகாரம் 12வது வசனத்தை நாங்கள் கவனிப்போமா இருந்தால்,
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆமென். தேவனிடத்தில் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார் என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். எத்தனை பேர் என்று இல்லை, எல்லாரும் எத்தனை பேர் விசுவாசித்தனமோ அவ்வளவு பேரையும் ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார் என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே அப்படி என்று சொன்னா தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்று விசுவாசித்தவர்களுக்கு தேவன் இந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். இந்த கர்த்தர் பிதாவினுடைய பிள்ளைகள் என்கிற அந்தஸ்தை கொடுக்கிறார். ஆனா ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார்னு பார்த்தா, அவர்களுக்கும் தேவனை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களை தேவன் ஒன்றும் கடிந்து கொள்ளவில்லை, அவர்களை ஒன்றும் தண்டிக்கவில்லை. அவர்களுக்கும் தேவன் அவர்களுக்காகவும் தன்னுடைய ஜீவனை இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்காகவும் கிருபை கொடுத்திருக்கிறார். அவர்களும் இந்த நாட்களில் தேவனை அறிந்து அவரை சேவித்து அவரிடத்தில் வரும்போது அவர்களும் அப்படியான கிருபையை பெற்றுக் கொள்வார்கள். இயேசு கிறிஸ்துடைய பேரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டிருந்தால், ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவராயிருந்தால், நீங்க இந்த வேளையில நீங்க இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லையென்றா இப்பொழுதே நீங்க ஜெபித்து அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தேவன் கொடுப்பார். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தந்தார். அது மாத்திரமல்ல, நாங்கள் பார்த்தால் அதனோடு மட்டும் விட்டுவிடவில்லை, அவர் தொடர்ந்து எங்களை நடத்துவதற்கு ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். ரோமர் 8:15 வசனத்தை நாங்கள் கவனிப்போம்.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ஆமென். நாங்கள் அடிமை பயப்படுகிறதற்கு நாங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் நாங்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறதற்கான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நாங்கள் பழைய ஏற்பாட்டில் நாங்கள் கவனிப்போமா இருந்தால், நாங்கள் அந்த தேவனை நாங்கள் அவருடைய நாமத்தை கூட சொல்ல அந்த அந்த நாட்கள் வாழ்ந்தவர்கள் அவருடைய நாமத்தை கூட சொல்ல பயந்தவர்களாய், அதாவது பிதாவினுடைய நாமத்தை உச்சரிக்கவே அவர்கள் பயந்தவர்களாய் இருந்தார்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று சொல்லி அழைத்தார்கள். ஆனாலும் நாங்கள் வாழுகிற இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததன் பிற்பாடு அவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர் தம்முடைய தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை எங்களுக்கு தந்ததன் பிற்பாடு நாங்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிட கூடிய அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாங்கள் பெற்றவர்களாக இருக்கிறோம். எனவே நாங்களே யோசிச்சு பார்ப்போம், நாங்கள் எந்த பெரிய இந்த உலகையே உண்டாகின அந்த தேவாதி தேவனை அப்பா என்று நாங்கள் கூப்பிடுகிறதற்கு எங்களுக்கு ஒரு உரிமை இருக்குன்னு சொன்னா நாங்கள் ஏன் கவலைப்பட வேணும், ஏன் நாங்கள் கஷ்டப்பட வேணும், ஏன் நாங்கள் வேதனையோடு வியாதியோடு நாங்கள் வாழ வேணும்? அந்த தேவனிடத்தில் நாங்கள் கேட்கும்போது அந்த தேவன் ஒரு தந்தை எங்களை தோளில் தூக்கி சுமப்பது போல எங்களை தூக்கி சுமக்கிற தேவன், அவரையே நாங்கள் அப்பா பிதாவே என்று சொல்லும்போது அந்த தேவன் எங்களுடைய எல்லாவற்றையும் அவர் காண்கிற தேவனாயிருக்கிறார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். எனவே அந்த தேவனை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கிட்டி சேருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse 32, 6032 Emmen, Luzern.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.